இது ஒண்ணு ருட்டீன். ஏதோ கல்யாண மாப்பிள்ளைக்கு பலம் இல்லாத மாதிரி இவங்க தான் பலத்தை ஃபீட் பண்ற மாதிரி கல்யாண பொண்ணு பால் கிளாஸோட என்ட்ரி, கரண்ட் இல்லைன்னா ஜென்ரேட் போடுற மாதிரி. சை, வெரி வெரி இன்சல்ட்டிங். இந்த first night பாலையை சேர்த்து பேன் பண்ணணும். இந்த first night பாலையை கமர்ஷியல் செஞ்சா எப்படி இருக்கும்? விதவிதமான மூலிகைகள், பலம் தர பருப்புகள் சேர்த்து பாபூர் first night மில்க் தயார் செஞ்சு 2 பிலிம் ஸ்டாரை வச்சு விளம்பரம் கொடுத்து மார்க்கெட்ல விட்டா வயாகராவோட சேல்ஸ் பிச்சுக்கிட்டு போவோம். first நைட்டுக்குன்னு இல்ல, நைட்டை நேசிக்கிறவன் எல்லாம் வாங்கிட்டு போவா. ஆனா மில்க் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா டம்ளரை கவுத்தா கூட பாலங்க முத்து.
என் பேர் முத்து இல்லைங்க, சுந்தர வடிவேலப்ப ஷியாமளா.
அது சரிம்மா, பாலங்க.
என் மாமனார் சொன்னாரு நீங்க எதையும் எக்கு தப்பா செய்வீங்கன்னு, அதனாலதான் காலு கிளாஸ கொண்டு வந்து கொடுத்தேங்க. என்னங்க பால்?
அடி என்னோட பயோடேட்டா மொத்தமா அந்த கிழவன் சொல்லிட்டானா? எத்தனை லாங்குவேஜ் தெரியும்?
தமிழ் தெரியுங்க.
இப்போ கலெக்டர் மனைவி, லாயர் மனைவி, டாக்டர் மனைவி, சிஎம் மனைவி, கோட்டீஸ்வர மனைவி, இவங்கள யாருக்கு மனைவி ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த?
நல்ல கணவனுக்கு மனைவியா இருந்தா போதும்னு நினைச்சேன்.
எப்போது நான் உன்னை திட்டினா என்ன பண்ணுவ?
ஏன் தப்புன்னா திருத்திக்குவேங்க, உங்க தப்புன்னு சொல்லுவேன்.
ஏன் தப்புன்னா? ஓ, மனிதர்களுக்கு அழகு,
சிரிப்பு,
அசிங்கம்,
இப்படி உம்முன்னு மூஞ்ச வச்சுக்கிறது.
பணத்தை பத்தி உன் அபிப்பிராயம்?
நம்ம பசியை தீக்கிற வரைக்கும் அது லக்ஷ்மி, அதிகமா ஆசைப்பட்டா அது ராட்சசி.
அடேங்க அப்போ, என்ன தனியா விட்டுட்டு எங்க போற நீ?
டேய், உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டா. நான் உன் கூட ஊருக்கு வந்து தங்கச்சிக்கு தெரிஞ்சா என்ன தோலை உரிச்சிடும்.
பயமா இருக்குடா, எனக்கு துணைக்கு வாடா ப்ளீஸ். வீராவேசமா பேசிட்டா இப்ப எப்படி முகத்தை காட்டுறதுன்னு தெரியலடா.
ஒரு வேலை செய்றியா? அப்படியே முகத்தை மூடிக்கிட்டு பின்பக்கமா அப்படியே நடந்து போயிடு. என்ன விட்டுறாடே.
என்னங்க அண்ணன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? எப்ப வந்தீங்க? உள்ள வந்து பேசலாம்ல.
அது ஒண்ணு இல்லம்மா, இப்பதான் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கினா. வீடு மறந்து போச்சுன்னு சொன்னா நான் தான் கூட்டிட்டு வந்தேன். ஏண்டா அந்த ஜார்ஜ் கோட்டை இருக்குதா இல்ல அதை வித்து மக்களுக்கு மொத்தமா நாமத்தை போட்டாங்களா?
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போனது எனக்கு தெரியும். உள்ள வாங்கண்ணா, உங்ககிட்ட நிறைய பேசணும். மசாலா டீ தரேன் வாங்க.
சரி, டீ அதுக்கு முன்னாடி மேல ஒரு கப்பல் போய்கிட்டு இருக்கு பாரு.
டேய் மசாலா டீடா, வா வந்து சாப்பிட்டு போடா ப்ளீஸ். எங்க?
அப்பா
நில்றா
என்னங்க ஏன் அண்ணா ஓடிட்டாரு?
பைத்தியக்கார பையன், சொல்லாம கொள்ளாம ஓடி போறான்.
பரவாயில்ல, நீங்க உள்ள வாங்க.
மேனலிஸ்ட் ஃபெலோ, இடியட், ஸ்டூபிட். அப்படி என்ன சொன்ன நீ? உள்ள வந்து விஷம் குடிங்க நான் சொன்னேன்? No, a cup of tea, a nice cup of tea. அப்படி ஓடுறான் இவன். எதுக்காக இப்படி ஓ? அம்மா சாந்தி எங்க?
ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா அவ போயிருக்க மாட்டா.
No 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 no, education is very important Shyamala. பசங்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்? ரெண்டு, ஒன்னு லைஃப், இன்னொன்னு எஜுகேஷன். சோ நமக்காக ஸ்கூல்ல கட் பண்ண கூடாது.
வேலை வேலை ஏதாவது கிடைச்சதா?
ஓ கிடைச்சதே, நல்ல ஆஃபர் வந்தது. ஆனா நான் தான் வேண்டான்ட்டேன்.
எதுக்குங்க?
எங்க ஷியாமலா, உத்தியோகம்னா என்ன? சம்பளம், பிக்ஸ்ட் சேலரி. ரூபாயோட வேல்யூ ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ இன்னைக்கு வர்ற 10,000, ஹலோ எங்க யோசிச்சுட்டு இருக்க? இங்க கேளு. இன்னைக்கு வர 10,000 20 நாளைக்கு வந்துச்சுன்னா அடுத்த வருஷம் ஒரே நாள் சரியா போயிடும். எங்க முன்னேறது? அப்படியே இருக்க வேண்டியதுதான். ஆட்டுக்கு வாழ அளந்து வச்ச மாதிரி.
அப்படின்னா வியாபாரம் ஏதாவது?
சூப்பரா 4-5 பிசினஸ் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். Just waiting for the assembly elections.
எலெக்ஷனா?
அதாவது சட்டசபை எலெக்ஷன் முடிஞ்சு போச்சுன்னா ஷேர் மார்க்கெட்ல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் தெரிஞ்சு போயிடும். அதை வச்சு எந்த பிசினஸ் பண்ணலாம் டிசைட் பண்ணணும். <laughs>
போனா போது, வாத்தியார் உத்தியோகத்திலேயே சேர்ந்துருங்க.
சீ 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 சீ. பசிச்சாலும் புலி புண்ண தின்னலாமா? நாம பின்னாடி போக கூடாது Shyamala. We should go forward. நமக்கு நம்பிக்கை இருக்கணும். சிஎம் கிட்ட பேசியிருக்கேன், அவங்க சாங்ஷன் செஞ்சிட்டாங்க. மகாபலிபுரத்துல 400 acres sanction, plan ready, advance இல்லாம தான் நின்னு போயிடுச்சு. என்ன செய்யறது? We are contacting banks, NRI funds அது இது வந்துச்சுன்னா அவங்கள கொடுத்துருவாங்க. இன் 10 years information டெக்னாலஜில நம்ம தான் ஃபர்ஸ்ட். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல ஹைடெக் சிட்டி கட்ட போறேன். So the project is taking a new. என்னது, என்ன உள்ள வைக்கிற?
நீங்க ஊர்ல இருந்து வரும்போது சாந்திக்கு சாக்லேட்டும் பொம்மையும் வாங்கிட்டு வருவீங்கன்னு சொன்னேன். நானே வாங்கி ரெடியா வச்சிருக்கேன். குழந்தை வந்ததுக்கு அப்புறம் நீங்க கொண்டு வந்ததை அவகிட்ட கொடுத்துருங்க.
நோ, what is this? குழந்தைக்கு என்ன சொல்லி கொடுக்குற? அப்பா வரும்போது சாக்லேட் தருவாரு, பொம்மை தருவாரு, அது தருவாரு, இது தருவாரு. நான்சென்ஸ். அவங்க கால்ல நடக்கிறது எப்படி, அவங்க கை நிறைய சம்பாதிக்கிறது எப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அப்ப நாம வேர்ல்ட் பேங்கை டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது.